பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவி. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் 8/4/2024 முதல் 14/4/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த 8ஆம் தேதி 8/4/2024 அமாவாசை திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி காலபுருஷனுக்கு 7வது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் மீனத்தில் இருக்கார். நல்லா தான் இருக்கார், ஆட்சி உச்சம் பெற்றிருக்கார், சூப்பர்னு சொல்லணும். ஆனால் ராகோடு இணைஞ்சிருக்கார், அதான் ஒரு மைனஸ். என்ன செய்ய, இந்த கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலகட்டம்னு சொல்லணும். ஆனாலும் சில இடர்பாடுகள், இன்னல்கள், பிரச்சனைகள் வரும். வேலை கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். ஒரு சீரியலோ ஒரு படமோ ஒரு வாய்ப்பு கிடைக்கும். திடீர்னு பார்த்தா மறுநாளே வேறு ஒருத்தருக்கு அது போய் சேர்ந்துடும். அதாவது ராஜயோகம் சில பேருக்கு விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும், சில பேருக்கு பார்த்தா பிரச்சனையே கொடுக்கும். ஏன்னா ராகு வந்து இது பிரம்மாண்டத்துக்கு செய்வார், திடுதிப்புன்னு செய்வார். எதை எப்போ செய்கிறாருன்னு அவருக்கே தெரியாது. அந்த அளவுக்கு இந்த ராகு வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறது சிறப்பு. அஷ்டலட்சுமி யோகத்தை தரக்கூடிய ஒரு நிலை தான். உங்கள் ராசிநாதனும் போய் 6ல் போய் உச்சமடைகிறார். அப்போ கடன் சார்ந்த பகுதியில் நீங்கள் வந்து ரொம்ப ஒரு பெரிய கடனை அடைக்கக்கூடிய ஒரு தருணம் இது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அந்த ராகு பகவான் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு நிலையில் தான் இருக்கார். அவர் இண்டிவிஜுவலாக செய்வார். ஆனால் அவரோட கூட சேர்ந்த கிரகத்தை வேலை செய்ய விட மாட்டார். அதான் அங்கே ஒரு பெரிய மைனஸ். அப்போது என்ன அப்படின்னாக்கா, உங்களுக்கு எதிரிகளை பந்தாட வைப்பார். கடன் சுமை படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிக்கலாம். வீட்டு சுப செலவுக்கு உதவும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது இந்த துளாராசி. இந்த துளாராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை தரும்? சிறப்பாக இருக்குமானால் நல்லாவே இருக்கும். உங்கள் ராசிநாதன் தான் ராகுவோடு இணைஞ்சிருக்கார். இருந்தாலும் ராகு இண்டிபெண்ட்டாக உங்களுக்கு நல்லது செய்ய கடமைப்பட்டிருக்கார். குரு 7ஆம் இடத்துல இருக்கார். இப்போ 7ஆம் இடத்துல குரு இருந்தால் குரு பலன் நிறைஞ்சிருக்கு. திருமணம் கைகூடும், இளைஞர்களுக்கு கொண்டாட்டம், திருமணம் கைகூடி வருங்க. சுக்கிரன் வேறு உச்சம் அடைகிறார். அப்போ காதல் செய்ய, அதாவது லவ் பண்ணக்கூடியவர்களுக்கு கூட ஒரு அற்புதமான காலகட்டம். அந்த காதலை வெளிப்படுத்தி உங்களை நீங்களே அதை வெற்றி பெற செய்யக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்குவீர்கள்னு சொல்லலாம். ராசியை குரு பார்க்கறதால தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு கிடைக்கும். சமூகத்தில் பேரு, புகழ், அந்தஸ்து உயரும். இருந்த போதிலும் ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறதால, குடும்பஸ்தானத்தை சனி பார்க்குறதால குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவி ஒற்றுமைன்னு ஒரு பக்கம் சொல்கிறோம், ஆனால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும் இந்த சனி பகவான் குடும்பஸ்தானத்தை பார்க்குறதால. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டு அது அந்த வார்த்தையால் பிரச்சனை வரக்கூடாது. குடும்ப உறுப்பினர்கள் அவங்க பங்குக்கு அவங்க சண்டை போடுவாங்க, மல்லு கட்டுவாங்க, எச்சரிக்கையாக இருங்க. அதே மாதிரி பணம் பல வகையில் வரும். ஏன்னா 11ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறாரு. பொருளாதாரத்தில் சுபிட்சம் இருக்குது, ரெட்டிப்பு வருமானம் இருக்குது, தொழிலில் உத்தியோகத்தில்னு சொல்லலாம். ஆனாலும் கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம், குரு பார்வையில் இருக்கார். இப்போ பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. தொட்டதெல்லாம் கைகூடி வரப்போகிறது. இளைய சகோதரர்களால் ஆதாயம், தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. இந்த ராகுவும் குருவும் உங்களுக்கு நல்லது செய்ய போகிறாங்க. உங்கள் ஜனனகால ஜாதக அமைப்புப்படி நீங்கள் இப்பொழுது வெளிநாடு போகணும்னு ஒரு அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக இந்த கோச்சார கிரகங்கள் உங்களை திருப்தியாக வழி அனுப்பி வைக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்கார். புண்ணிய சனி, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறது சிவ கடாட்சம். அதாவது ஓம் நம சிவாயா, சிவனை வழிபாடு பண்ண பண்ண எல்லாமே சிறப்பாக இருக்கும். குலதெய்வ வழிபாடும் பண்ணலாம், சிவனையும் வழிபாடு பண்ணலாம். எந்த அளவுக்கு சிவனை வழிபாடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். 2க்கும் 7க்கும் உடைய செவ்வாய் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். நல்ல நிலைதான் இருந்த போதிலும் இந்த செவ்வாய் சனி இணைவு இந்த மெக்கானிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க, மெக்கானிசம் அதாவது ஒரு மிஷினை ஆப்ரேட் பண்ணுறவங்க, கையில் சுற்றி இது மாதிரி ஏதாவது வேலை பார்க்கக்கூடியவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருமே உங்களுக்கு ஆதரவாக இருக்க போகிறார்கள். எதிர் வீடு, பக்கத்து வீடு எல்லோருமே உங்களுக்கு அரவணைப்பாக ஆதரவாக இருப்பார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் தொழிலில் உத்தியோகம் சிறந்து விளங்கப் போகிறது. தொழிலில் ரெட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக வரப்போகுது. ரெட்டிப்பு மகிழ்ச்சி பெறப்போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராசிக்கு 11, 12, 13 சந்திராஷ்டம நாள் வர இருப்பதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இந்த சந்திராஷ்டம நாளில் விழிப்புணர்ச்சியாக இருந்தீங்கன்னா பாதி பிரச்சனை தானாக சால்வ் ஆகிடும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நினைச்சதை சாதிக்க முடியும். இளைஞர்களுடைய தேடல்கள் வசப்படும். அவங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணுறவங்க, வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க, எது எப்படி இருந்தாலும் உங்கள் முயற்சி திருவினையாக்கும். அப்போது இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்கள் இளைஞர்களாகட்டும், வேலைவாய்ப்பு கிடைக்கும், திருமணமாகும். இப்படி கொண்டாட்டமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. இன்னும் தூக்கம் இருக்காது. 12ல் கேது இருக்கிறதால தூக்கம் இருக்காது. கோயில் குளங்களுக்கு போயிட்டு வருவீங்க. துர்க்கையை வழிபாடு இப்போ செய்யுங்க. அதே நேரத்தில் கணபதியை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.